காலையில் இங்கே டொரண்டோவில், இலங்கையில் இது மாலை நேரம். மீண்டும் ஒரு நேரலை ஊடாக உங்களை வரவேற்கிறோம். சரி, என்ன விஷயம்னு சொன்னால், இலங்கையில் இந்த கைதுகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இடம்பெற்ற இந்த கைதுகள் சம்பந்தமாக நிறைய காணொளிகளை காணக்கூடியதாக இருக்கிற சமூக வலைத்தளங்களிலே. இது பற்றி நிறைய யூடியூபர்ஸ் அது மாதிரி சமூக வலைத்தளங்களிலே மீண்டும் நாம் ஒரு இரண்டு யுகத்துக்குள்ளே போகிறோம் அப்படி எல்லாம் என்று சொல்லி சில சில பதிவுகளை இட்டிருக்கிறார்கள் நம்முடைய இளையோர். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். என்னன்னு சொன்னால், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பெடுத்த பிறகு அவர்களுக்கு முதலாவது இருந்த இந்த சவால் என்றால், தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மூலமாக பெரும் சிக்கல்களை அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தமிழர்களுடைய இந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பது சம்பந்தமாக எல்லா அரசாங்கங்களுக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையிலே அவர்கள் பொறுப்பெடுத்த பிறகு நவம்பர் 21 முதலாவது பார்லிமெண்ட் கூடின பிறகு நவம்பர் 27 இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றது. இந்த பாராளுமன்றம் கூடி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் இல்லை என்ற ஒரு அறிவித்தல் வந்தது. அதுக்கு பிறகு மாவீரர் தின அனுஷ்டிப்புகள் இடம்பெற்றன. பெருமெடுப்பிலே மக்கள் கலந்து கொண்டார்கள். அது உணர்வு பூர்வமானது. இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், அதற்கு உடனடியாகவே வல்வெட்டித்துறையிலே தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீட்டிலே அவருக்கான பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த நேரத்திலே வந்த செய்தி என்னவென்றால், அந்த வேளையிலே அங்கு வந்த எந்த தடையும் அங்கு விதிக்கப்படவில்லை. மக்கள் பெருமெடுப்பிலே அங்கேயும் சென்றிருந்தார்கள். MK Sivajilingam அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கலந்து கொண்டிருந்தார். மக்கள் பெருமெடுப்பிலே அங்கே போயிருந்தார்கள். வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய உருவப்படத்தை அங்கே வைத்து அதற்கு நீங்கள் அந்த கேக் வெட்டி கொண்டாட முடியாது, ஆனால் நீங்கள் அந்த உருவப்படம் இல்லாமல் கேக்கை வெட்டி கொண்டாடுங்கள் என்று போலீசார் சொன்னதாக செய்திகளை படித்தோம். அதற்கு அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கையிலே தடை செய்யப்பட்ட இயக்கம், எனவே அதனுடைய ஏதோ ஒரு அடையாளத்தை பாவிப்பதற்கு தடை என்று சொல்லியிருந்தார்கள். இதில் இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், இதற்கு முதல் இந்த யுத்தம் நிறைவடைந்து இந்த 15 வருட காலங்களுக்குள் இந்த முறை மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பது போல இதற்கு முதல் முறை எந்த கெடுபிடிகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியாமல் இருந்தது. புலம்பெயர் நாடுகளிலே மக்கள் அதை எந்த கெடுபிடிகளும் இல்லாமல் சுதந்திரத்தோடு அனுஷ்டித்திருந்தார்கள். ஆனால் இந்த முறைதான் இலங்கையிலே சொல்லப்போனால் ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலப்பகுதிக்குள்ளே இதற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று வாக்களிப்பு இருந்த போதிலும் சில சில கெடுபிடிகள் இருந்தது. அது யாருமே கேட்கவில்லை. ஆனால் இந்த முறை போலீசார் இராணுவத்தினருக்கு அல்லது படையினருக்கு இந்த படம் எடுக்கக்கூடாது அல்லது அந்த இடத்திலே இடையூறு விளைவிக்க கூடாது என்ற உத்தரவோடு அவர்கள் எந்த கெடுபிடிகளும் இல்லாமல் அதிகபட்சமாக அது மக்களை எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருந்தது. எங்களுக்கு தேவை இந்த நிலை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது. ஆனால் இலங்கைக்குள்ளே பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய நாட்டின் நலன்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற சில சக்திகளுக்கு இங்கே பிரச்சனை இருக்க வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. அதற்கு அவர்கள் பாவிப்பது எங்களுடைய அரசியல்வாதிகளை, எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள். என்ன சிங்கள அரசியல்வாதிகளை அவர்கள் கையால் சில நேரங்களில் அவர்களை கையாள்வது கடினமாக இருக்கலாம். அவர்கள் சீன சார்பு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள் என்று சிங்கள அரசியல்வாதிகளை அவர்கள் கருதலாம். எனவே சிங்கள அரசியல்வாதிகளை அவர்கள் கையாள்வது கடினமாக இருக்கும். தமிழ் அரசியல்வாதிகளை நாங்கள் தமிழர் தானே, தொப்புள் கொடி உறவு இருக்கு தானே என்று சொல்லி கையாளக்கூடியதாக இருக்கும். எனவேதான் மக்கள் கொஞ்சம் யோசித்து செயற்பட வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் இது மாதிரியான நிலைமைகள் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னா இந்த சாதக நிலைப்பாட்டிலே தமிழ் மக்களை பார்க்கின்ற ஒரு அரசு தொடர்ந்து இருக்க வேண்டும். உடனடியாக இந்த நிகழ்வுகளுக்கு எந்த இடையூறும் இல்லை என்று அனுமதி வழங்கிவிட்டு ஒரு அரசு சிங்கள மக்களை திருப்திப்படுத்த முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற மிக மிக முக்கியமான பிரச்சனை. எனவே சிங்கள மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பா இருந்தா அடுத்த முறை ஒரு இனவாதம் மிக மோசமாக பேசுகின்ற ஒரு அரசாங்கம் தான் இந்த நாட்டுக்கு மீண்டும் வரும். திரும்பவும் இரண்டு ஒரு யுகத்துக்குள் தான் இலங்கை மக்கள் போக வேண்டியிருக்கும். அங்க போய் எதுவுமே செய்ய முடியாது. திரும்ப விளக்குகள் பற்ற வைக்கின்ற நேரம் வந்து காலால தட்டிவிட்டு போன போலீசார் இருக்கிறார்கள், இராணுவத்தினர் இருக்கிறார்கள். இப்படி மோசமான நிலைமையிலிருந்து இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்கள் மாவீர தினத்தை நீங்கள் கொண்டாடலாம், அனுஷ்டிக்கலாம் என்று சொன்ன ஒரு அரசு இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறது தான் நியாயமான ஒன்று. விரும்பியோ விரும்பாமலோ சிங்கள மக்கள் விரும்பாமல் ஒரு அரசாங்கம் வர முடியாது. ஆக சிங்கள மக்கள் இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை வைத்தால் தான் இந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்கும். விமல் வீரவன்ச இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த மாவீர தினத்துக்கு பிறகு சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய ஒரு செவ்வியிலே மிக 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 மோசமான இனவாதம் ஒன்றை கக்கியிருந்தார். விமல் வீரவன்ச என்று சொல்றது இனி இல்லைன்ற ஒரு அழுக்கு சாக்கடை அரசியல்வாதி ஒருவர். அந்த அரசியல்வாதி இப்படித்தான் கக்குவாருன்னு எங்களுக்கு தெரியும். இவ்வளவு கேவலமான அரசியல்வாதியை நீங்கள் இலங்கை வரலாற்றில் பார்த்திருக்க முடியாது. அத்தனை கேவலமான ஒரு மூன்றாம் தர அல்லது இனிமேலில் என்று நக்கி பிழைக்கிற ஒரு அரசியல்வாதி தான் விமல் வீரவன்ச. ஏண்டா தன்னோட கொள்கைகளை விட்டு போட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட பதவி அல்ல, தனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை விட்டு போட்டு அந்த அவர்களுக்காக ஜேவிபியில் அவர் இருந்த நேரம் அவர்களுக்காக அந்த நீங்க பார்த்திருப்பீங்க, பல்கலைக்கழக மாணவர்கள் அங்கங்கேயும் இருந்து இந்த ஜேவிபியினுடைய கட்சிக்கு நிதி சேகரிப்பார்கள். இதை வைத்து இவர் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி அந்த நேரத்தில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவ்வளவு ஒரு கேவலமான விமல் வீரவன்ச இனவாதத்தை மிக மோசமாக கக்கியிருந்தார் ஒரு தென்னிலங்கை இன்டர்வியூவில். அதுல இந்த மாவீர தினத்தை பற்றியும் இது எந்த அளவு தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது என்பதையும் அவர் இதுவரை 15 வருஷமா இதை நாங்கள் எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருந்தோம், இப்படி மோசமான ஒரு நிலைமை, அதாவது புலிகள் மீண்டும் வந்து அங்க ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு நிலப்பாட்டுல அந்த இனவாதத்தை தன்னுடைய இன்டர்வியூல கக்கியிருந்தார் விமல் வீரவன்ச. அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மிக தரங்கட்ட அரசியல்வாதி, எந்த ஒரு கொள்கையும் இல்லாத, யாராவது ஏதாவது கொடுத்தா நக்கி பிழைக்கிற ஒரு அரசியல்வாதிகிட்ட இருந்து இது மாதிரியான ஒரு கூற்று நியாயமானதுதான். ஆனால் இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இவருடைய பேச்சுக்கு எடுபடக்கூடிய அல்லது இது மாதிரி இனவாத கருத்துக்களால் தூண்டப்படக்கூடிய மக்கள், பாமர மக்கள் இருக்கிறாங்க. அந்த பாமர மக்கள் தூண்டப்பட்டு மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இவங்க சரியில்லை, இவங்க தமிழ் மக்கள் LTTE உருவாக்குறாங்க, அல்லது தமிழ் மக்களுக்கு ஏற்கனவே இவங்க சொல்லிக் கொண்டிருக்கிற நாட்டை பிரிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க செய்ய போறாங்க என்று மீண்டும் ஒரு விஷயத்தை உருவாக்கி மீண்டும் ஒரு சலசலப்பை நாட்டுக்குள்ள உருவாக்கி அவர்கள் மீண்டும் தங்களுடைய காரியங்களை செய்வதற்கான முயற்சிகள் அவங்க ஈடுபடலாம். இப்படி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அனுமதியை அதனுடைய கட்டுப்பாடுகளோடு, அவங்க என்னென்னத்தை சொல்லியிருக்கிறாங்களோ அதனுடைய கட்டுப்பாடுகளோடு செய்வது அல்லது அனுஷ்டிப்பது தான் சரியான ஒன்று. ஏன்னா அவர்கள் இராணுவத்தில் விட மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, உங்களை படம் பிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருந்தது. அவர்களுக்கும் அந்த உத்தரவு இடப்பட்டிருந்ததாக செய்திகளிலே வெளியாக இருந்தது. அது தவிர இந்த இயற்கை அனர்த்தத்தின் போது பார்க்கக்கூடியதாக இருந்தது, வடபகுதியில நீர் வெள்ளத்துல இந்த வள்ளங்கள் அடிபட்டு கிடந்த நேரம் உடனடியாக அந்த இடத்துக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் போயிருந்தார். அந்த மக்கள் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி அவசரமா கூப்பிட்ட ஒரு அமைச்சர் உடனடியாக வந்ததில்லை என்று சொல்லி. ஏதோ ஒரு வகையில தமிழ் மக்கள் இவர்களை சாதகமான ஒரு சிந்தனையோட பார்க்கிற ஒரு நிலைமை வந்திருந்தா, இது உள்நாட்டுக்குள்ள ஒரு சுமூகமான சமாதானமான நிலைமை வந்தால் வெளியொரு நாடு இந்த இனப்பிரச்சனையை வச்சுக்கொண்டு தமிழ் மக்களையும் அல்லது சிங்கள மக்களையும் பிரித்து அல்லது முஸ்லிம் மக்களையும் பிரித்து தங்களுடைய எண்ணங்களை எங்களுடைய நாட்டிலே செய்ய முடியாமல் போயிடும் என்று நினைக்கின்ற ஒரு சக்தி, அது அருகில் இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கலாம். அந்த நாடு எப்பயுமே நீங்க தொப்புள் கொடி உறவு தொப்புள் கொடி உறவு என்று கூப்பிட்டு எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு இரவுல கூப்பிட்டு பாட்டியும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து நாளை காலையில நீ போய் இங்க விளக்கேத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம் என்று சொல்ற ஒரு நிலைமை இருந்திருந்தால் அது எதிர்காலத்துல இன்னும் எங்களை பிரச்சனைகளை கொண்டு வந்து தள்ளும். எங்களுடைய சில நடுநிலையான ஊடகவியலாளர்கள் தங்களுடைய ஊடகங்கள் மூலமாக, விசேடமாக யூடியூப் மூலமாக அவர்கள் தங்களுடைய நல்ல கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாவீரர் தினத்தினையோ அல்லது அதனை ஒட்டிய நிகழ்வுகளையோ அனுஷ்டிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. எனவே இதை அனுமதிக்கப்பட்ட அளவிலே கட்டுப்பாட்டோடு தொடர்ந்து நாங்கள் இதை இனி வருகின்ற காலங்களிலே செய்யக்கூடிய அளவோடு மிக கட்டுப்பாட்டோடு அனுஷ்டிப்போம் என்று அந்த ஊடகவியலாளர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் சில விஷமத்தனமான யாருடையாவது இருந்து எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது தங்களுடைய பிழைப்புகளுக்காக யாரையாவது நம்பி இருக்கின்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய எஜமானர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கொண்டு வந்து தான் பெரிய வீரன் என்று காட்டிக்கொண்டு எங்களுடைய மக்களை உசுப்பேத்தி இங்க வா, எதை செய்ய வேணாம் என்று சொல்றாங்களோ அதை செய்ய வச்சுட்டு நீங்க வந்து கிணத்தை எட்டி பார்க்கறதுக்கு தடை இல்லை என்று சொன்னா தண்ணிக்குள்ள பாஞ்சிட்டு எனக்கு பாதுகாப்பு தரையில என்று சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் இது. இப்படி மிக கேவலமாக மூன்றாம் தர சிந்தனைகளோடு தங்களுடைய சுயநலம் சார்ந்து தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து வெளிநாட்டில் படிக்க வச்சுட்டு தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் சிங்களம் தெரியும். எந்த அரசியல்வாதி பிள்ளைக்காக சிங்களம் தெரியுமா, சிங்களம் தெரியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கொழும்புல கொண்டு வந்து சிங்களம் படிப்பிச்சா சிங்களம் தேவை. ஆனா எங்களுக்கு படிப்பிக்கிற நேரம் சிங்களம் தேவையில்லை. அது மாதிரி தான் சிங்கள பக்கத்துலையும் தங்கட பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் தேவை, அல்லது அதுகள் வந்து தமிழ் பிள்ளைகளோட எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களோட எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனா தங்களுடைய மக்கள் அடிப்படையா அங்க எதுவுமே தெரியாம இருக்கிற மக்கள் அவங்களுக்கு தமிழ் தேவையில்லை, தமிழர்கள் வந்து விரோதிகள். இப்படி காட்டி தொடர்ந்து பிரிவினைகளை உண்டாக்கி கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய சிந்தனை இது முஸ்லிம் மட்டங்களிலும் இருக்கிறது. அது தங்களுடைய நலன்களுக்காக காசை வாங்கி கொண்டு கோடிக்கணக்கில் வாங்கிட்டு எங்களை கொண்டு வந்து ரோட்ல நிப்பாட்டி இருக்காங்க. இதை நம்பிக்கொண்டு அவர்களுக்கு பின்னால போறது எந்த அளவு நியாயமானது என்பதை மக்கள் யோசிக்க வேணும். அண்மையில் ஒரு மௌலவி அவர்களோட பேச்சொண்டு தொடர்ந்து இந்த வலைத்தளங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. அவர் சொல்றார், என்னடா இஸ்லாமியன், என்னடா கிறிஸ்தவன், என்னடா சைவம், நான் தமிழன், நீ தமிழன் என்று முதல் சொல்லு. முதல் அந்த ஒற்றுமையே நமக்குள்ள இல்லை. தமிழன் என்று இருந்தா அதுக்குள்ள 1008 சாதி, 1008 பாகுபாடு, பிரதேசம், மட்டக்களப்பு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்துக்குள்ள 5-6 பிரிவு, அதுக்குள்ள 5-6 பிரிவுக்குள்ள இன்னொரு 100 130 சாதி. இப்படி இருக்கிற நாங்க எவ்வளவு பாதுகாப்பா இருக்க வேணும்? எவனை பார்த்தாலும் எங்களுக்கு ஆப்பு வைக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறவனை போய் நம்பிக்கொண்டு அரசாங்கங்களுக்கென்று ஒரு சில வரைமுறைகள் இருக்கிறது, இதை தான் செய்ய வேண்டும். இப்ப கைதுகள் இடம்பெறுகின்ற போது அதுல 3 சிங்களவர்களும் ஒரு தமிழரும் கைது செய்யப்பட்டதாகவும் MK Sivajilingam விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகளிலே படிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய உண்மைத்தன்மைகளை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். என்ன விஷயம் என்றா, இப்ப தொடங்கிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து வந்த ஆட்சியிலும் வீழ்ந்து கொண்டிருக்கின்ற வீழ்த்தப்படுகின்ற தமிழினம், நீங்க கையை கொடுத்தாத்தான் இன்னொருத்தன் கையை தருவான். அவன்ல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ரெண்டு பேரோட கையும் எப்பயுமே சேராது. ஒரு விஷயத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் அந்த அனுமதி அனுமதிக்கப்பட்ட அளவிலே அனுஷ்டிக்கப்படுவது. ஆனால் இதில் கலந்து கொண்ட அப்பாவி மக்கள் அனைவருமே எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தங்களுடைய இறந்த உறவுகளுக்கு, சரிதானே, தங்களுடைய இறந்த உறவுகளுக்கு மிக உணர்வுபூர்வமாக விளக்கேற்றி அஞ்சலியை செலுத்தியிருந்தார்கள். ஆனா இதுல கொழும்புல இருந்து அல்லது இங்க ஏசி ரூமுக்குள்ள இருந்து வந்த ஒவ்வொரு அரசியல்வாதியும் தன்னுடைய எஜமானருக்கு, தான் யாருக்கு நக்கி பிழைக்கிறானோ அந்த எஜமானருக்கு விசுவாசமா என்ன செய்யலாம், இந்த விஷயங்களை எப்படி குழப்பலாம் என்பதை எந்த அளவு தெளிவா அவங்க வந்து அந்த இடத்துல அமுல்படுத்தினாங்கன்னு நீங்க பாருங்க. அந்த வீடியோக்களை எடுத்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னை உணர்வு பூர்வமா காட்டிக்கொண்டு மக்களை பிழையான திசைகளில் வழி நடத்தி பிரச்சனைகளை கொண்டு வரக்க அந்த அளவுக்கு முயற்சிக்கிறாங்க. இதனாலதான் விமல் வீரவன்ச போன்ற அடிமட்ட மூன்றாம் தர இழிநிலை கேவலமான அரசியல்வாதிகள் லாபம் அடைஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு சிங்கள மக்களை மிக இலகுவாக தூண்டி விட இயலும். விமல் வீரவன்ச ஒரு அரசியல்வாதி என்றே கணிப்பிட முடியாத ஒரு குப்பை சாக்கடை, அது போயிருந்து கதைக்குது. போய் பாருங்க, மகவீர் தினியோ கோமத சமருவே கேலான்னு சொல்லி அவன் கதைக்கிற அந்த அந்த தொனியும் மிக கேவலமா தென்னிலங்கையில் இருந்த ஒரு இன்டர்வியூல சூர்யா விமல் வீரவன்ச பேசுறார். அந்த அளவுக்கு இந்த தினங்களை மக்கள் அனுஷ்டிக்கின்ற போது அதுல வயிறு எரிஞ்சு, ஓகே தமிழ் மக்கள் வந்து ஒரு தேவையான ஒரு நிலைக்குள்ள வந்துருவாங்களோ, இல்ல சமாதானமான ஒரு நிலைக்குள்ள வந்துருவாங்களோ, இவங்களை எப்படியாவது குழப்பி விட வேண்டும் என்று பார்க்கறதுக்கு எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே மக்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அனுமதிக்கப்பட்ட அளவுக்குள்ள தமிழ் மக்கள் எந்த தடையும் இல்லாமல் தங்களுடைய இறந்தவர்களை நினைவு கூற முடியும் என்று சொல்லியிருந்தா முடிஞ்சது. விமல் வீரவன்ச அதுல பேசின விஷயங்களுக்குள்ள முக்கியமான விஷயம் பாருங்க, அவங்க எத்தனை கொடி வச்சிருந்தாங்க, எத்தனை படங்கள் வச்சிருந்தாங்க, என்ன நிறங்கள் பாவிச்சாங்கன்னு. அது எங்கட நிறம், அதை பற்றி கதைக்கிறதுக்கு அவனுக்கு அருகதை இல்லை. ஆனால் அதை எந்த அளவு மோசமா கொண்டு வந்து சேர்க்கிறாங்க என்று நீங்க பாருங்க. இதுல கைது செய்யப்பட்டவர்களுக்குள்ள நான் செய்திகளின் மூலமாக அறிந்து கொண்டேன், கடந்த முறை நடந்த இந்த நிகழ்வுகளுடைய படங்களை எடுத்து இனவாத கருத்துக்களை பகிர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே மக்களே, தொடர்ந்து வர்ற காலங்களில் இது மாதிரியான சுமூகமான நிலைமை இருக்க வேண்டும் என்று சொன்னா மக்கள் கவனமாக சிந்தித்து நீங்க செயல்பட வேண்டிய தருணம் இது. எனவே எந்த அளவுக்கு எங்களை தூண்டிவிட்டு அதன் மூலமாக தங்களுடைய நாடு இலங்கைக்குள்ள தங்களுடைய பிரச்சனைகளை உருவாக்கி தங்களுடைய லாபத்தை அடைய வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற அயல் நாடுகள் எங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு நாளும் சிங்களவர்கள் அவர்கள் கையாள முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. எனவே தமிழ் மக்களை தூண்டிவிட்டு நீங்க தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு என்று சொல்லி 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 எங்களை நாசமாக்குற இந்த நிலைமை தொடர்ந்து இருக்கு. எனவே தமிழ் மக்களை கொஞ்சம் சிந்தித்து கொஞ்சம் சிந்தித்து எந்த அளவு சில விஷயங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவில் நாங்கள் அனுசரித்தோம்னு சொன்னா எந்த பிரச்சனைகளும் இல்லை. இது இப்போது இதோட நின்று போக போறதில்லை. இதை வச்சுக்கொண்டு சிங்கள அரசியல்வாதிகளும் நன்மையடைய போகிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகளும் நன்மை அடைய போகிறார்கள். குழப்பி விட்டவனுக்கு அங்க காசு கிடைக்கும். ஆனா சாதாரணமா அதுல வந்து அனுசரிச்சு கொண்டிருந்த உணர்வு பூர்வமா இருந்த உண்மையோடு அதுல இருந்தவனுக்கு அது இல்லாம போகும். அவன்ற மனவர்த்தம் தான் அதிகரிக்கும். எனவே தயவு செய்து இந்த அரசாங்கம் நல்லது, சும்மா வெள்ளை காகிதமெல்லாம் நான் சொல்ல வரையில. ஆனால் எங்களுக்கு கிடைக்கிற சில சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகள் அல்ல சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை யார் எங்களுக்கு வழங்க தேவையில்லை, வாய்ப்புகள் நாங்கள் தான் தேடி எடுத்து ஏற்படுத்திக் கொள்வோம். சந்தர்ப்பங்களை நாங்கள் சரியாக பாவிப்போம். அதுதான் எங்களுக்கு எதிர்காலத்துல செய்ய வேண்டிய முக்கியமான. இதே மாதிரி இந்த அரசாங்கத்துல இதே மாதிரி இனவாத கருத்துக்களை கக்கி இந்த அரசாங்கத்தை இல்லாமாக்கி மீண்டும் ஒரு இனவாத அரசாங்கம் வந்தால் சிங்கள மக்களோட உதவியோட அது என்ன நடக்கும்? திரும்ப திரும்ப விளக்க காலால் அடிக்கிறதும் அதுல கொண்டாடுற மக்களை அரெஸ்ட் பண்றதும் தொடர்ந்து இதுதான் நடந்து கொண்டிருக்க போகுது. எனவே கொஞ்சம் சிந்தித்து கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவோம். எங்களுடைய யூடியூப் நண்பர்களே, தேவையில்லாத கருத்துக்களை நீங்க இதுல பகிராதீங்க. நீங்க தேவையில்லாத கருத்துக்களை எப்படி பகிர்றீங்கன்னா மீண்டும் கைது. நீங்க உங்களோட தம்ப்நெயிலுக்கு வேணுமென்றதுக்காக நிறைய எல்லாரையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி சில தம்ப்நெயில்ஸை போடுறீங்க. அது மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தும். எனவே தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. நன்றி.